ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வரோம். அப்பா வேற சேர்த்துப்பான்னு தெரியல, எதுவும் வாங்கினு வரல அவனுக்கு வேற. பேபினா எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேன்பா. யார் நீ? என் பேர் அவ்வளோ கரெக்டா சொல்ற?
பேபினா உன் பேர் மட்டும் இல்லை, உன் சரித்திரத்தை சொல்லுவேன்.
என்ன அப்படி சரித்திரத்தை சொல்லுவியா என்னை பத்தியா?
பேபி, அந்த வயசான மோராய நீ தானே வச்சுங்கிற?
தம்பி, டேய், அந்த மோராயா வயசத்தை பத்தி யாருக்கிட்ட சொல்றாங்கடா? நீ கண்டிப்பா இந்த ஊர் பையனா தான் இருப்ப. நீ யார் புள்ள? நீ
நான் வேலு பையன் காண்டிப்பேன்.
காண்டி பையனா? இந்த மூணாவது முனியப்பன் கொடுக்குது அங்க கை குழந்தையோட கொலுசு திறந்த பையன் தானே நீ?
பேபினா பழசெல்லாம் எப்ப கிளற நீ?
டேய், நீ மட்டும் என் பழச கலர்லாம் நான் உன் பழச கலரக்கூடாதா?
சரி விடுண்ணா, எங்க அப்பா எங்கிறான்?
எங்கடா உங்க அம்மா உங்க அப்பா வீடு தங்குறாங்க? இப்ப எந்த வீட்டுல திருடிங்குதுங்களோ? எவனாவது பொருளை காணும் சொல்லி தேடின்னு வந்தாதான் அப்பதான் அதுங்க வந்து வீடு தங்கும்.
பேபினா அந்த திட்டு மூஞ்சினும் திருடத்து உள்ளையா?
ஏ காண்டிபா, நாயை குழப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது தேடி போறதான் தேடி போவோம். அது தாண்டா உங்க அம்மா அப்பா.
இந்த டொக்கு மூஞ்சே பெரிய பிராடு, நம்ம அப்பா அம்மா போற சொல்லுது. பேபினா நீ எவ்வளோ மோர் காய் தான் போறேன்னு நினைக்கிறேன், நீ போ, நான் எங்க அப்பா அம்மா நான் கவனிச்சுக்கிறேன்.
திருட்டு பைய போல கரெக்டா கண்டுபிடிச்சிச்சா. டேய் தம்பி, உங்க அப்பா கிட்ட சொல்றாது.
டேய், யாரையும் காணோம், லீவ் ஆட்டங்குது. இந்த ஓசை நம்ம சுத்தணுமா காயலாங்கல் எதுவுமே போட்டுடலாம். சுத்து.
சரியா?
நைனா இங்க என்ன பண்ற நைனா?
யார் இவன் நைனான்றான்?
யார் பண்ணி?
மோ என்ன தெரியலையா? நான் தான் காண்டிப்பேன்.
காண்டிபனா?
யோ, நம்ம புள்ள காந்தி பையா பாயா போனா எப்படிடா இருக்கிற? நல்லா இருக்கிறாடா?
நல்லா இருக்கிறமா நல்லா இருக்கிறமா. நீ எப்படிமா இருக்கிற?
நான் நல்லா இருக்கிறேன்டா நைனா.
டே காண்டிப்பா, நீ எப்படா இருக்கிறா?
நீ எப்படி பாக்கிற?
நான் நல்லா தான்டா இருக்கிறேன்.
இங்க என்னப்பா பண்ணிக்கிறீங்க? நம்ம வீடா இது?
அட ஏன்டா நீ வேற இந்த நேரத்துல வந்துட்ட. இந்த திட்டு தொழில் என்னால ஓஞ்சி போகணும்னு பாக்குற.
மா நூ திருடு நக்கிறீங்க, இன்னும் திருடு புத்தி நீங்க உள்ளையா நீங்க?
எங்கடா இந்த திட்டு தொழிலை விட்டுலான்னு தான் பாக்குறேன், முடியல.
அதான் நீ வந்தே நைனா, இனிமேல் நான் ஏன் சொல்லிட்டு போறேன்? இனிமேல் நீ சோறு போட மாட்டா எங்களுக்கு.
நான் சோறு போட போறேன் லூசா நீங்க? நானே சோத்து கதி கட்டு தான் இங்க வந்துக்கிறேன்.
சோத்து கதி கட்டி வந்துக்கிறியா? டேய், வெளிநாட்டு தானே போயிருந்த, அங்க சம்பாதிக்கல நீ?
நைனா நான் எங்க வெளிநாட்டுக்கு போனேன்? நானே கேரளால கொளுத்து வேலை செஞ்சிருந்தேன்.
டேய், நீ வெளிநாட்டுக்கு போலியா? கேரளாவுக்கு தான் போனியா? ஊருக்குற ஜனனா வெளிநாட்டுக்கு போய்க்கிறான் வெளிநாட்டுக்கு போய்க்கிறான்னு சொன்னாடா. கட்சியில இங்க வந்து நிக்கிறடா.
டேய், அந்த கொலுசு திருடின்னு பண்ணி அது என்னடா பண்ண?
மா அது வெள்ளி நெஞ்சு திருடி போனமா, ஷர்ட்டு கடையில வைக்கலான்னு போனமா, நல்லா குமிரிட்டாங்கம்மா என்ன. நைனா பசி எடுக்குது நைனா.
நீ வாணி, நான் வீட்டுல சாப்பாடு சேர்த்து வச்சுக்கிறேன், சாப்பிடுவா.
ஆமா, குண்டா குண்டானா வச்சு வச்சுக்கிறா. போடா, உனக்கு அன்னாட வச்சு வச்சு கொட்டு வா.
மா வீட்டுல என்னம்மா குழம்பு வச்சுக்கிற?
உங்க அப்பனுக்கு பிடிக்குமேனு கருவாட்டு குழம்பு வச்சுக்கிறேன்.
கருவாட்டு குழம்பு தானா? கறி குழம்பு எதுவும் வைக்கலையா?
டேய், பையன் வேணா வெயிட்டாக்குது என்னடா, கீவே குஞ்சு போறா. அந்த பையன் இப்படி குறை அப்படி நான் மாட்டி வச்சுறேன். முதல்ல கேட்டா.
நைனா அந்த அளவுலாம் வெயிட் இல்லை நைனா.
அட யாரா வெயிட் இல்லை வெயிட் இல்லை கே கீவே குஞ்சு போற. அந்த பையன் குறா, நான் எடுத்துன்னு வரேன். எப்ப பார்த்தா கல்யாணம் போன மாதிரி கீவே குஞ்சு போறான். ஏய், கரெக்டு வந்து ஊத்தியா நிறைய சாப்பாடு போடு, நான் போய் கறி எடுத்துன்னு வரேன்.
ஆ, என்ன இருந்தாலும் அன்னைக்கு நான் கறியை தரணும் போறான். புள்ள மேல அப்படியே பாசம் வந்துச்சா? வாப்பா, நீ சாப்பிடுவாப்பா.
ஆ, இவன் போட்டோம். என்னதான் இருக்குதுன்னு பாப்பா.
ஆஹா, துட்டு ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்ட்டு இவ்வளோ நோட்டு வச்சுக்கிறானா. சரி, கடைக்கு போக வேண்டியதுதான். காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமாடா, கைத்து கை மாறும் பணமே. சரி, கடைக்கு போவோம். ஜாலியா சைடிஸ் வாங்கிக்கினேன் நேரா போக வேண்டியதுதான் கடைக்கு. கட்டா மிச்சம் ரெண்டு பாக்கெட்டு
பிஸ்கட் ரெண்டு, வாழைப்பழம் ரெண்டு, அது ரெண்டு பாய் குளிர்ச்சி அது ஒண்ணு.
அது வரைக்கும் கொடு.
சரி வேலு, எடுத்துட்டு வரேன். காசு விடு.
எவ்வளோ ஆச்சா?
நூத்தி பத்து ரூபா ஆச்சுப்பா.
இந்தா பேலன்ஸ் இருக்குது இல்ல, அதையும் சேர்த்து எடுத்துக்கோ.
சூப்பர்ப்பா, ஐநூறுரூவா கொடுக்குற. என்ன இது நோட்டு ஒரு மாதிரி ஆகுது, டம்மி மாதிரி இருக்குது. யோ, கள்ள நோட்டா இது?
ஆ, நல்ல நோட்டா? எப்பா நல்ல நோட்டு தான் பாத்தியா?
யோ, இது நல்ல நோட்டா? இரியா உன்னை போலீஸ்ல போட்டு கொடுக்குறேன். முத போனு
எப்பா நான் உன்னை சும்மா செக் பண்ணி பார்த்தேன்பா, அதுக்கு போய் போன் பண்ணிட்டேன் போலீஸ் ஸ்டேஷன். எப்படி கொடு.
நீ எதை செக் பண்ணி பாத்தியா? நீ செக் பண்ணதுக்கு நான் தான் ஆளு கிடைச்சினா இனிமேல் கடை பக்கம் வந்துட போய.
உசரா கறியான்னு பார்த்தான், உன்னை யாருன்னா குத்துட்டு போட போறாங்க, அதுக்கு போய் அப்படி சொல்றியா? ஏய் இங்க வாடா,
நைனா இன்னும் நீ சாப்பிடலையா? கருவாடு குழம்பு சூப்பரா இருக்குது.
கருவாட்டு குழம்பு சூப்பரா இருக்குதா? டேய் என்ன பண்ண?
யோ ஏன் புள்ளைய போட்டு அடிக்கிற?
நைனா நானா பண்ண நைனா?
டேய் அடி போய் இந்நேரம் கல் நோட்டு இது, இது தெரியாத போய் கடையில குத்துனாட்டு அவன் போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்றான். நான் என்ன பண்ணுவேன் சார்? சார் நான் இது அந்த நோட்டு இல்ல, பசங்க விளாடுற நோட்டுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும்.
யோ அதுக்காக என் புள்ளைய போட்டு அடிக்கிற?
ஏய் இந்த கசமா தானே இந்த பேக்கில் வச்சிருந்தான், இதை எடுத்துன்னு அங்க போனேன். அங்க போனா இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு.
நைனா அதையே நீ ஏத்து போனா?
அதை எடுத்து போனியா?
நைனா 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 அடிக்காத நைனா நைனா நைனா.
அடிக்காத அடிக்காத புள்ளைய அடிக்காத. யோ நித்யா, அவன் சொன்னான் ஐயா அதை எடுத்து போக சொல்லி, நீயே எடுத்து போயிட்டு அவனை போட்டு அடிக்கிற?
அதானே நீயே ஏத்து போனாதா?
ஏய் உள்ள வந்துக்கிறான்னு கறியை தர போனான். சரின்ட்டு நம்ம கையில் கொஞ்சம் காசு கம்மியாகுது, சரி உன் ஜோபில் இந்த பேக்கில் எதுனா இருக்குதான்னு பார்த்தேன், இந்த நோட்டு தான் இருக்குது.
நைனா அது குழந்தைங்கிட்ட விளையாட கொடுப்பேன் நைனா. அதை போய் கடைக்காரர் விட்டா போலீஸ் தான் ஃபோன் பண்ண. அவன் தப்பு உன் மேல வச்சுன்னு என்ன வந்து அடிக்கிற நீ?
என் புள்ள கேட்டது கரெக்டு, நீ வேணா இந்த ஆளு கோழிப்பேர் பையன் அத்தை ஏத்துக்குன்னு போனானாக்கா அதுக்கு நம்மளாம் பொறுப்பா என்ன?
டேய் காமலா இந்த பேக்கு இது வேற என்ன வச்சு போய் பா எவ்வளோ வெயிட் வச்சுக்கிறான்.
யோ குடி அத்தை, அவனை அவங்ககிட்ட போய் உதவாங்க போற.
அதெல்லாம் உதவாங்க மாட்டான். இதை வச்சு எனக்கு சின்ன வேலை இருக்குது, நீ போ. சரி பேபி தான் இழிச்சு வாயன், இது ஒன்றா ரெண்டா ஆகுறதுக்கு அவன் தான் லாய்க்கி. ஆனால் அவன் கையில் பணம் கிடையாதே, ஏதோ ஒரு மெனக்குதுன்னு சொல்லிக்கிறான். இந்த துட்டை வச்சு பேபி கேட்குற மணியை வாங்கி வேற யாருக்குன்னா வித்துட்டு வேண்டித்தான். பேபி பேபி என்னடா பண்ணிக்கிறா?
காத்து ஓவர அடிக்குது, மட்டிங்க அடிக்கடி கீழே விழுது, பூச்சி போட்டுலாம் சேர போதும் தான் ஓரம் கட்டிங்கிறேன். ஆமா நீ எதுக்கு இங்க வந்த?
ஏ பேபி ஊர்ல இருந்து என் பையன் வந்துக்கிறான்.
யாரு காண்டிப்பன் தானே?
நான் காண்டிப்பன் தான்.
நான் வரும்போதே பார்த்துட்டேனா?
பார்த்துட்டு இல்ல, இப்போ அவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
ஆ ஆ
நான் போய் பொண்ணு பார்க்குற இடத்துல என்ன சொன்னாங்க, மெனை இருக்குதா வீடு இருக்குதான்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் அர்ஜென்ட்டாக ஒரு மெனை ஒன்று ஒன்று ஓணும்.
என்னது மென வேணுமா? கையில் வேற பணத்தை வச்சுக்கின்னு ஆட்டிங்கிறான். ஃபாரின்லேருந்து அவங்க பையன் நிறைய சம்பாதிச்சான் டம்பளுக்குது. எப்படியாவது இதை ஆட்டியை போட வேண்டியது தான். வேலு, இந்த காலத்துல வீட்டு மனை வீடு இல்லைன்னா எவனும் பொண்ணு தரமாட்டான். ஏன் உன் பொண்ணை நீ தருவியா?
அதான் உன்னை தேடிக்கின்னு வந்தேன். கையில் வச்சு நோட்டை சுற்றிங்கிற மெனை வாங்கினா அப்போ ரீச் பண்ண வேண்டியதுதான்.
இந்த பாரு, எங்க போனாலும் ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக தான் சொல்லுவான். அதை விட நீ என் மேனையும் வாங்கிக்க.
சரி நீ சொல்கிற நான் வாங்கிக்கிறேன். ஆனால் உங்களுள்ள வந்து என் உடனே எதுவும் சொல்லக்கூடாது.
அவன் ஏன் வரான்? நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு வச்சுக்க, நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மட்டும் அமாவாசை.
ம் ம் இவர் பெரிய ராமலட்சுமி கூடுமா, இவர் கீச்சு கொட்டை தாண்ட மாட்டாங்க. ஆனால் கல் நோட்டுன்னு தெரிஞ்சுன்னா உனக்கு குமுறு குமுறுன்னு குமுறிடுவான்.
என்ன வேலு ரொம்ப யோசிக்கிறான், எவ்வளோ கேட்கறதுன்னு யோசிக்கிறானா? பேசாம நம்மளே சொல்லி விட்டுலாம். வேலு பத்து லட்ச ரூபா. வேலு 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 வேலு, என்ன வேலு போயினுக்கிற?
மூணு லட்ச ரூபாய் ஓன்னா வாங்கிக்கோ, இல்லைன்னா ஆளை விடு, நான் வேற இடம் நான் வாங்கிக்கிறேன்.
சரி வேலு, மூணு லட்சமே ஓகே தான். நீ இவ்வளோ போராடுற, அந்த மூணு லட்சத்துக்கு குடு.
என்னையே தந்துக்கிற மூணு லட்சம் எழுதி கொடுத்துட்டு காசை வாங்கிக்கோ.
பிளான் பண்ணி மூணு லட்சத்தை கரெக்டாக வீட்டுலேருந்தே எடுத்துன்னு வந்துக்கிறான். எப்படியோ ஒன்று கொடுத்து தொலைவோம். வேலு, நீ என்ன பண்ற, அந்த கல்லு மேலே உக்காந்துரு, நான் போய் அந்த வீட்டில் பேனா பேப்பர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி போய் வா பேபி. குஷியா போறியா?
பேப்பர் எனக்கு பேப்பர் பேப்பர்.
அம்மாசா குமுற போறான்.
வேலு கொஞ்சம் தள்ளி உக்காரு, இப்பயே எழுதி கொடுத்துட்றேன்.
சரி கையேச்சா.
இதை போட்டுக்கிறேன் பாரு, இது கீழே நீ ஒரு கையெழுத்து போடு, அப்பதான் உனக்கு சொந்தமாகும். ஆ, இதையும் என்கிட்ட தர, இந்த வச்சுக்கோ. பணத்தை மட்டும் என்கிட்ட கொடு.
அப்பா
என்ன வேலையா கொடுக்கறது மனசு இல்லையா? கொடு.
இந்தப்பா.
என்ன வேலையா பல பலன்னு இருக்குது, நோட்டே ஒரு மாதிரியா இருக்குது.
டேய் புது நோட்டுரா, பேங்க்ல ஆச்சு நோட்டு அப்படியே வந்து இங்கே தான் குத்துண்டா. ராகுல வந்து நம்ம கோயிலோட வச்சு நான் படிக்கணும். நான் கிளம்புறேன்.
மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, நான் அந்த கடைக்கு போகலான்னு இருக்கிறேன், வரியா?
டேய் பேபி, நீ எங்கன்னா போ எங்கன்னா வா, உனக்கு எனக்கு பேலன்ஸே கிடையாது. நான் நீ மென கொத்த நான் பணம் கொத்த, இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
சரி வேலையா, உனக்கு ஒரு குவார்டர் வாங்கி தரலான்னு பார்த்தா நீ ஏன் வேணான்ற? எனக்கு பணம் மிச்சம் தான், நான் வரேன்.
போ போ, குவாட்டரா கூட போறான், உனக்கு குமுறு கஞ்சி காசுறாங்க, போய் வா.